மௌலானா அலி. மேலான அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஹிஜ்ரி புத்தாண்டினுடைய முஹர்ரம் மாதத்தினுடைய முதலாவது தினத்திலே நாம் இருக்கிறோம். 1400 ஆண்டுகளை கடந்து இஸ்லாம் இவ்வுலகத்தில் நிலை நாட்டப்பட்டு உலகமெங்கிலும் இஸ்லாம் பரவி இருக்கக்கூடிய இந்த ஒரு சூழலில் இஸ்லாமிய புத்தாண்டு என்பது மிக முக்கியமான ஒரு இடத்தை பெற்றிருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்போது ஹிஜ்ரத் செய்தார்களோ அதிலிருந்து தான் ஹிஜ்ரி ஆண்டு என்பது பிறக்கிறது. ஹிஜ்ரத்து என்பது இஸ்லாமிய வரலாற்றிலே மிக முக்கியமான ஒரு செய்தி. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலம் வரை ஆண்டுக்கு ஒரு கணக்கு என்பது அன்று நடந்த ஏதோ ஒரு பெரிய விஷயத்தை வைத்து கணித்து கொண்டிருந்தார்கள். ரசூலுல்லாஹ் எப்போ பிறந்தாங்கன்னு சொன்னாக்கா வருஷம் எப்படி சொல்லுவார்கள், யானை ஆண்டினுடைய முதலாவது வருஷத்தில் ரசூலுல்லாஹ் பிறந்தாங்க. ஆபரஹா அப்போதுதான் ஒரு பெரிய யானைப்படையோடு காபத்துல்லாவை தாக்குவதற்கு வந்துவிட்டு போனார். யானைப்படை என்பது ஒரு பெரிய ஒரு நிகழ்ச்சி. எனவே மக்காவாசிகள் சொன்னார்கள், ரசூலுல்லாஹ் எப்போ பிறந்தாங்கன்னா யானைப்படை வந்துச்சு இல்லையா, அந்த வருஷத்தில் முதலாவது வருஷம், அது ரெண்டாவது வருஷம் என்று ஒவ்வொரு வருஷம் கணக்கிட்டு கொள்வார்கள். வருடம் என்பது அவர்களுக்கு இல்லை. மாதங்கள் 12 இருந்தது, நாட்கள் இருந்தது. இது என்ன மாசம்னு கேட்டால் சொல்ல முடியும். முஹர்ரம் மாதம் தெரியும், ரபியுல் அவ்வல் தெரியும், 12 மாதங்களின் பெயர்கள் அவருக்கு அறியும், சொல்லுவார்கள். ஆனால் என்ன வருஷம் அப்படின்னு கேட்டால் தெரியாது. வருடம் என்பது அப்போது நடந்த அந்த செய்தியை வைத்து கொஞ்ச நாள் வரைக்கும் அந்த வருஷத்தை போய்கிட்டு இருக்கோம். அதற்கு பிறகு வேற ஏதாவது ஒரு பெரிய நிகழ்ச்சி ஏதாவது நடந்தால் அதிலிருந்து வருஷத்தை சொல்லுவாங்க. எனவே ஒரு ஆண்டு என்பது 40 வருஷம் ஒரு செய்தியிலேருந்து ஓடுச்சுன்னா மறக்கடிக்கப்பட்டு வேற ஏதாவது புது செய்தி வரும். அது நடந்ததுலேருந்து மூணாவது வருஷம், இது நடந்ததுல நாலாவது வருஷம் என்று சொல்லுவார்கள். உலகம் 1000 ஆண்டுகளை கடந்து 2000 ஆண்டுகளை கடந்து போய் கொண்டிருக்கிறது. 2000 வருடம் இப்போது நாம் வைத்திருக்கிறோம். 2025 என்று சொன்னால் அது மனித வரலாற்றிலே எப்போது வரலாற்றை படிக்க தொடங்கினார்களோ, எழுத தொடங்கினார்களோ, பதிவு செய்ய தொடங்கினார்களோ அந்த காலகட்டத்திலிருந்து 2025 நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். அப்ப இஸ்லாமிய வரலாற்றை பொறுத்தளவிற்கு இது போன்ற ஒரு ஆண்டு வேண்டும். கொஞ்சம் கொஞ்சம் ரொம்ப குறுகிய காலத்திற்கு ஒரு வருடத்தை வச்சு நாம் முடிக்கக்கூடாதுன்னு முடிவு செய்த போது உமர் ரலியல்லாஹு அவர்கள் சஹாபிகளை எல்லாம் கூப்பிட்டு ஒரு திருப்புமுனையாக நாம் வரலாற்றை நாமே பதிவு செய்கிற வண்ணம் ஒரு ஆண்டை சொல்லுங்கன்னு கேட்டாங்க. ஆண்டு கணக்கில் எந்த நிகழ்ச்சியை மையமாக வைக்கலாம்?
ரசூலுல்லாஹ் பிறந்த தேதியை வச்சு ஆண்டு கணக்கிடலாம் என்றார்கள். இல்லை, ரசூலுல்லாஹ் பிறக்கும்போது நாம் அதில் அவர்களோடு சேர்ந்து இல்லை. ரசூலுல்லாஹ் நபியான போது அதுவும் அவர்களோடு சேர்ந்து நாம் இல்லை. எல்லோருடைய வரலாறும் வருகிற வண்ணம் ஒரு தேதி வேண்டும், ஒரு ஆண்டு கணக்கு வேண்டும் என்று சொன்னபோது அலியின் கர்ரமல்லா வஜ்ஹ அவர்கள் சொன்னார்கள், இஸ்லாமிய வரலாற்றிலே திருப்பு முனையாக அமைந்த மிகப்பெரியதொரு வெற்றிக்கு அடித்தளமாய் அமையப்பெற்றது ஹிஜ்ரத்து தான். மக்காலேருந்து என்னைக்கு நம்ம அங்கே மதினா நோக்கி புறப்பட்டோமோ அங்கிருந்து தான் இஸ்லாம் வளரத் தொடங்கியது. எனவே ஹிஜ்ரத்தை ஒரு நாளாக நீங்கள் கொண்டு வாருங்கள் என்று சொன்னதற்கு அடிப்படையில் ஹிஜ்ரி ஆண்டு என்பது கணக்கிலே வந்தது. ஹதரத் உமர் ரலியல்லாஹு அவர்கள் காலத்தில் தான் இந்த ஹிஜ்ரி ஆண்டு என்று நிர்ணயிக்கப்பட்டு அது அமல்படுத்தப்பட்டது. எனவே அதனுடைய முதல் மாதம்தான் இந்த முஹர்ரம் மாதமாக இருக்கிறது. இஸ்லாமிய மாதத்தினுடைய முதலாவது தேதி என்பது இந்த முஹர்ரம் 1. நாம் இந்த நேரத்தில் யோசிக்க வேண்டியது, இந்த 1400 ஆண்டுகளை கடந்து போய்கொண்டிருக்கிறது. இஸ்லாம் உருவாகி 14 நூற்றாண்டுகள் முடிந்திருக்கிறது. 15வது நூற்றாண்டில் இருக்கிறோம். இஸ்லாமிய வரலாற்றின் அடிப்படையில் 15 நூற்றாண்டுகள் இந்த உலகத்தில் இஸ்லாம் என்ன செய்தது? 15 நூற்றாண்டுகளில் மனித வாழ்வில் இஸ்லாம் ஏற்படுத்திய மாற்றங்கள் என்ன, இஸ்லாமிய வளர்ச்சிகள் என்ன என்பதையெல்லாம் நாம் சிந்திக்க வேண்டும். ஒரு 100 ஆண்டுகளுக்கு முன்பு முஸ்லிம்கள் சந்தோஷப்பட்டதை போல இந்த வாரத்திலே முஸ்லிம்கள் சந்தோஷப்படுகிறார்கள் அப்படின்னு ஒரு செய்தி படித்தோம். ஒரு இஸ்லாமிய நாடு சில அநியாயங்களை தட்டி கேட்பதற்கும் சில நியாயங்களை நிலைநாட்டுவதற்கும் ஒரு போர்க்களத்திலே புகுந்து அது தன்னுடைய நவீன டெக்னாலஜிகள் மூலம் இன்றைக்கு வளர்ந்து வருகிற அந்த நவீன யுகத்திற்கு தோதுவாக தங்களை நிலைநிறுத்திய செய்தி இன்றைக்கு உலகளாவிய அளவிற்கு இந்த இஸ்லாமிய சமூகம் சந்தோஷப்படுவதற்கும் அடுத்த கட்டத்தில் அவர்கள் தங்களை உயர்த்தி கொள்வதற்குமான ஒரு சிந்தனை பிறந்திருக்கிறது. அவர்கள் யாராக இருந்தாலும் ஒரு சரி தவறு என்று வந்து இஸ்லாமிய உம்மத்திற்கு உதவி என்று வருகிற போது தனிப்பட்ட முறையில் அவர்கள் எந்த கொள்கை உடையவர்களாக இருந்தாலும் அவர்களை நாம் ஆதரிக்க வேண்டும். இதுபோல இஸ்லாமிய வளர்ச்சி என்பதை நாம் கவனித்து பார்க்கிறோம். எல்லா நாடுகளிலும் இஸ்லாம் வளர்கிறது என்ற செய்தியை நாம் புள்ளி விவரமாக தருகிறார்கள்.
ஐரோப்பிய நாடுகளில் இஸ்லாம் வளர்ச்சி அடைந்து கொண்டே போகிறது. ஒரு ஆண்டு கணக்கில் எடுத்து நாம் பார்க்கிற போது ஒரு ஆண்டும் இஸ்லாத்திற்குள்ளே இணைந்தவர்கள் எவ்வளவு பேர் என்று நாம் பட்டியலை எடுத்து பார்த்தால் எல்லா நாடுகளிலும் இஸ்லாம் வளர்ந்து கொண்டே போகிறது என்கிற செய்தியை நம்மால் படிக்க முடிகிறது. இஸ்லாமிய வளர்ச்சி என்பது அப்படிப்பட்டது. ஒரு நூற்றாண்டில் இருந்ததை விட அடுத்த நூற்றாண்டு இஸ்லாத்தை பற்றியுள்ள செய்திகள் அது அதிகம் அதிகம் வாசிக்கப்படுகிறது. நாம் வாழுகிற சமகாலத்தின் இஸ்லாமிய பண்புகள் அது மக்களால் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. அதே நேரத்தில் இஸ்லாம் குறித்த நெகட்டிவான, இஸ்லாம் குறித்த எதிர்கருத்துக்கள், இஸ்லாமிய வளர்ச்சிகள் தடுக்கப்பட வேண்டும் என்ற அடிப்படையில் சொல்லப்படுகின்ற எத்தனையோ பொய் குற்றச்சாட்டுக்களும் பெருகி இருக்கிறது. அதையும் நாம் மறுப்பதற்கு இல்லை. ஒரு நாள் விடிந்தால் இஸ்லாத்திற்கு எதிரான பதிவுகள் போடப்பட்டு கொண்டே இருக்க வேண்டும். அது செய்யப்படுகிறது. ஒரு ஆண்டு என்று நாம் கணக்கெடுத்தால் ஒரு ஆண்டில் இஸ்லாத்துக்கு எதிராக எழுதப்பட்ட புத்தகங்களின் எண்ணிக்கை, இஸ்லாமோபோபியோ, இஸ்லாம் ஒரு பயங்கரம் அப்படின்ற ஒரு அமைப்பு இருக்கிறது. இந்த ஒரு சித்தாந்தத்தை கையில் வைத்திருக்கிறார்கள். அது உலகத்தில் எல்லா இடத்துலையும் இருக்கு. எல்லா நாடுகளிலும் அந்த இயக்கம் இருக்கிறது. அது பரப்பப்பட்டு கொண்டே இருக்கிறது. இஸ்லாத்திலிருந்து வெளியே போனவர்கள் எண்ணிக்கை என்பது எல்லா காலகட்டத்திலும் கணக்கெடுப்பில் ரொம்ப குறைவு தான். இஸ்லாத்திலிருந்து இவங்கெல்லாம் போயிட்டாங்க, முர்த்தத்து ஆயிட்டாங்கன்றது கடந்த ஆண்டுகள் ரொம்ப குறைவு. ஆனால் சம ஆண்டுகளிலே நாம் படிக்கின்றோம், இஸ்லாத்தை விட்டு வெளியேறியவர்களின் பட்டியல் வர தொடங்கி இருக்கிறது. அதிகம் அதிகம் பெண்களின் பட்டியல் அதிலே வருகிறது. இப்படி ஒரு லாப நஷ்ட கணக்கை பார்ப்பதை போல இந்த நூற்றாண்டில, இந்த ஆண்டில இஸ்லாத்தின் வளர்ச்சி எவ்வளவு, அதன் வீழ்ச்சி எவ்வளவு, அதன் சருகுதல் எவ்வளவு என்று நாம் படிக்கிற போது இஸ்லாம் வளர்கிறது. இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்களுக்கு மத்தியில் ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த எழுச்சியை வீழ்ச்சியை நாம் பார்க்கிற போது கடந்த ஆண்டுகளை விட முர்த்தத்துகள், இஸ்லாத்தை விட்டு வெளியேறியவர்களின் பட்டியல் ஒரு பக்கம் அதிகரித்திருக்கிறது என்று சொல்லலாம். அதே நேரத்தில் இஸ்லாமிய வளர்ச்சியை முன்னோக்குகிற போது கடந்த ஆண்டுகளை விட இஸ்லாத்துக்குள்ளே இணைந்தவர்களின் பட்டியல் அதிகரித்திருக்கிறது என்று நாம் ஒரு பக்கம் வெளியே போனா அல்லாஹ் 1க்கு 10 இஸ்லாத்திற்குள்ளே இணைக்கிறான். சேருபவர்கள் அத்தனையும் விஞ்ஞானிகளாக, அறிவாளிகளாக, படித்தவர்களாக, இன்னும் செல்லுகின்ற நேரத்தில் சமுதாயத்தில் ஏற்படுகின்ற சமூக ரீதியான ஒடுக்குமுறையின் காரணமாக என்றெல்லாம் இஸ்லாத்தினுடைய அந்த வளர்ச்சியை நம்மால் பார்க்க முடிகிறது. அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா இஸ்லாத்தை குறித்து அறிமுகப்படுத்துகிற போது, ஹுவல்லதி அத்ஹரஹு பில் ஹக்கி வதீனில் ஹக் லியுத்ஹிரஹு அலா தீனி குல்லிஹி, லியுத்ஹிரஹு அலா தீனி குல்லி, எல்லா மார்க்கங்களையும் மதங்களையும் விட மிகைக்கிற வண்ணம் தான் அல்லாஹ் இந்த மார்க்கத்தை அமைத்திருக்கிறான். இஸ்லாத்தினுடைய அடிப்படை பண்பே அதுதான். இது தன்னுடைய கொள்கை கோட்பாடுகளால், இஸ்லாம் கொண்டிருக்கின்ற அந்த சட்ட திட்டங்களால், மனிதநேய பண்புகளால், அது காட்டுகின்ற நீதியில் காட்டுகின்ற அதனுடைய உறுதியான தன்மையின் காரணமாக மக்கள் மனங்களை இஸ்லாம் வென்றெடுக்கும் என்பது படைத்த ரப்புல் ஆலமீன் இஸ்லாத்தை அறிமுகப்படுத்துகிற போதே இதை நமக்கு அறிமுகப்படுத்தி இதை சொல்லி அனுப்புகின்றான். அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா நம்மை இஸ்லாத்தின் சாட்சியாளர்களாக ஆக்குவானாக. இஸ்லாம் வளர்ச்சிக்கு வித்திடுகின்ற நல்ல உபகாரிகளாக நம்மை ஆக்குவானாக. கடமைகளை தாண்டி இஸ்லாமிய சேவைகளை செய்கின்ற நல்ல பண்புகளை நமக்கு அல்லாஹ் வழங்குவானாக. சுப்ஹானல்லாஹ் பிஹம்திஹி.